Knowledge lumine viewers, இன்றைய பதிவில் நாம் உடல்நலம் காக்கும் தகவல்களில் காணப்போவது இரத்த ஓட்டமும் இருதயமும். அதாவது இதயம் இல்லாமல் மனித வாழ்வில் உயிரே இல்லை என்று கூறலாம். அதனை பற்றிய முழு தகவல்களையும் காணலாம். அதாவது மருத்துவம் படித்தவர்கள் தான் உடல்நலத்தை காத்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. நாம் அனைவரும் அதனை தெரிந்து நம் உடலை நாமே பார்த்து கொள்ளலாம். அது இன்றைய பதிவில் இரத்த ஓட்டமும் இருதயமும். எனவே முழு தகவல்களையும் தவிர்க்காமல் காணுங்கள். நுரையீரலில் இருந்தால் பிராணவாயு, நாம் சுவாசிக்கும் காற்றுவானது ஜீரண உறுப்புகள் அனைத்துக்குமே கிடைக்கிறது. உணவின் சத்து பொருட்களையும் உடம்பின் எல்லா உறுப்புகளுக்கும் திசுக்களுக்கும் எடுத்துச் செல்லும் மகத்தான பணியை செய்வது இரத்த ஓட்டம் மூலம் நடைபெறு நடைபெற வைப்பது இருதயம்தான். இதை போலவே உடம்பின் ஒவ்வொரு பாகத்திலிருந்தும் கழிவுப் பொருட்களையும் வெளியேற்றுவதற்கும் இரத்த ஓட்டம் துணை செய்கிறது இதயத்தின் மூலம்தான். இரத்தமானது மிகவும் நுண்ணிய மயிரிழை நாடிகள் மூலம் சென்று நமக்கு புத்துணர்வையும் புதிய ஊக்கத்தையும் தருகிறது. நமது கை முஷ்டி அளவுள்ள இருதயம் ஓய்வே இல்லாமல் ஓய்வின்றி செயல்பட்டு இரத்தத்தை அனைத்து இடங்களுக்கும் எடுத்துச் செல்ல உதவி புரிகிறது. மனித இதயமானது ஒரு நிமிடத்திற்கு எழுபது முறை துடிக்கிறது. தேகப்பயிற்சி செய்யும் போது அல்லது கடின உழைப்பை மேற்கொள்ளும் போது இதயத்தின் துடிப்பு கூடுதல் அடையும். தாயின் வயிற்றின் கருநிலையிலேயே ஓட ஆரம்பிக்கும் இந்த அற்புதமான இயந்திரம் தனக்குத்தானே நின்று கொள்ளும் நாள்தான் மனிதனின் கடைசி மூச்சு, கடைசி நாளாகும். இருதயத்தின் சுவர்கள் மூன்று உறைகளை கொண்டதாகும். இவை எண்டோகார்டியம், பெரிகார்டியம், மயோகார்டியம் என்று அழைக்கப்படும். இணைப்பு திசுக்களான சுவர்கள் இருதயமானது நான்கு அறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மேற்புறத்தில் இரண்டு ஆரிக்கில்கள் காணப்படும். அதே கீழ்ப்புறத்தில் இரண்டு வென்ட்ரிக்கில்கள் இருக்கும். வென்ட்ரிக்கில்களின் சுவர்கள் ஆரிக்கில்களின் சுவர்களை விடவும் உறுதியானவையாகும். மகா தமனி, நுரையீரல் தமனி ஆகிய இரத்த குழாய்கள் இருதயத்தை இணைக்கும் திறப்புகளும் வென்ட்ரிக்கில்களில் காணப்படும். இரத்த குழாய்கள் வென்ட்ரிக்கில்களுடன் இணைப்பையும் இடத்தில் திறப்புகளில் மூன்று வால்வுகள் இருக்கும். இந்த வால்வுகள் இருதய அறைகளிலிருந்து இரத்தம் பாய்வதற்கு அனுமதிக்கும். அதே எதிர் திசையிலிருந்து பாய்வதற்கு உள்ளே வர அனுமதிக்க முடியாது. இருதயம் சுருங்கும் போது உடம்பில் உள்ள அத்தனை பாகங்களுக்கும் இரத்தம் செல்லும். சின்னஞ்சிறு நாடிகள் வழியாகவும் மிக நுண்ணிய எண்ணற்ற மயிரிழை நாடிகளின் வழியாகவும் பாய்ந்து இரத்த ஓட்டம் அனைத்து உறுப்புகளுக்கும் செல்லும் பணி நடைபெறுகிறது.
இருதயம் சுருங்கும் போது அனைத்து உறுப்புகளுக்கும் செல்லும் இரத்தம் இருதயமானது விரிவடையும் போது அசுத்த இரத்தமாக இதயத்திற்கே திரும்பி வருகிறது. இதயத்தின் இடப்புறத்திலிருந்து புறப்பட்ட சுத்தமான இரத்தம் எல்லா இடங்களுக்கும் சென்றுவிட்டு பின்னர் அசுத்த இரத்தமாக வலப்புறத்தை வந்தடையும். அதன் பின்னர் நுரையீரல்கள் வழியாக செல்லும் அசுத்த இரத்தம் அளவில் சிறிது குறைந்தே காணப்படும். இரத்த ஓட்டத்தின் காரணத்தால் தான் இந்த குறைவு ஏற்படும். இவ்வாறாக இதயம் சுருங்கும் போது இரத்தம் இதயத்திலிருந்து புறப்பட்டு விரிவடையும் போது மீண்டும் இதயத்தில் வந்து சேர்கிறது. இதனைத்தான் நாம் இரத்த ஓட்டம் என்று அழைக்கின்றோம். இருதயமானது இரத்த ஓட்டத்திற்கு முழு முதற் காரணமாக இருந்தாலும் மூளையில் உள்ள கார்டெக்ஸ் எனப்படும் அமைப்பு தான் அனைத்து செயல்களையும் ஒழுங்குபடுத்தி கண்காணித்து வருகிறது. சில உறுப்புகளுக்கு அதிக அளவு இரத்தம் தேவைப்படும் போது இந்த நரம்பு மத்திய நரம்பு மண்டலத்திற்கு தெரிவிக்கப்பட்டு அங்கிருந்து இதயத்திற்கு கட்டளை வரும். அதன் பிறகுதான் மூளையின் நரம்பு மண்டலம் இதயத்துடன் தொடர்புடையவை. இவை இதயத்தின் நுண்ணிய அணுக்களுடன் இணைக்கப்பட்டவை என்றும் கூறலாம். இந்த நரம்பு மண்டலத்தின் வேகஸ் நரம்பு என்னும் ஒரு நரம்பு உண்டு. இந்த வேகஸ் நரம்பானது இதயத்தின் செயல்பாட்டிற்கு பெரிதும் ஒத்துழைத்து வேகத்தை கட்டுப்படுத்துகிறது. இரத்தத்தின் மூலமே நச்சுப் பொருள்கள் வெளியேற்றப்படுகின்றன. இவற்றை நுரையீரல்களும் மூத்திரக்காய்களும் தோலுமாக கொண்டு சேர்க்கிறது. எனவே அவை மூச்சு காற்றாகவும் சிறுநீராகவும் வியர்வையாகவும் வெளியேறுகின்றன. இரத்த ஓட்டத்தில் தான் நம்முடைய உயிரே இயங்குகிறது என்றால் மிகையில்லை. நாம் ஓய்வு எடுக்கும் போது நன்றாக தூங்கும் போதும் இதயம் தன்னுடைய வேலையை மிகச்சரியாக செய்து நம்மை வாழ வைக்கிறது. இரத்தம் சுத்தமாக இருந்தால்தான் நீண்ட நாள் நாம் வாழ முடியும், உயிருடன் வாழ முடியும். எனவே உண்ணும் உணவு சுத்தமானதாகவும் சத்து நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். இயற்கைக்கு மாறாக நடந்து வந்தால் இறப்பு மிக விரைவில் வருவது உறுதி. அதாவது புகைப்பிடிப்பது, மது அருந்துவது போன்ற தீய பழக்கங்களை மேற்கொண்டால் இரத்தம் மிக விரைவாக கெட்டுப்போக வாய்ப்பு உண்டு. எனவே தீமைகள் புரியும் அனைத்து பொருட்களையும் அறவே விலக்கிவிட வேண்டும். நிறைய அளவில் சுத்தமான தண்ணீரை அருந்த வேண்டும். இவ்விதம் சற்றும் கூடுதலாக பருகினால் இரத்தத்தில் உள்ள நச்சுப் பொருட்கள் அழிக்கப்பட்டுவிடும். இதன் மூலம் மனித உடலுக்கு பலவித நன்மைகள் பயக்கும். நாம் இப்பொழுது பார்த்தது இதயத்தை பற்றியும் அதன் செயல்பாடுகள் பற்றியும் தான். அதே இந்த இரத்தத்தை நாம் தூய்மையாக சரியான உணவுகள் உண்டு பராமரிக்காவிட்டால் பல்வேறான இருதய நோய்கள் உருவாகும். அவைகள் பற்றியும் அதன் பாதிப்புகள் பற்றியும் நம்முடைய அடுத்த பதிவில் காணலாம். தொடர்ந்து Knowledge lumine அறிவொளியில் பதிவிடக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.